ஏல சதீஷ், என்னம்மா எதுக்கு இப்ப பேய் கணக்கா கத்திட்டு கிடக்க காலையிலே? ஏல எந்திரில, நல்ல நாளும் பொழுதுமா வீடு துடைக்கலான்னு பார்த்தனா இப்படி மல்லாக்க படுத்து கிடக்க. எந்திரி, எந்திரிச்சு சோஃபா இல்லனாலும் படு. நேத்துல இருந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன், ஒரு ஆம்பளை பையன் வீடு கீடு கொஞ்சம் ஒட்டடை அடிச்சு தருவோம் ஏதாவது நினைக்கியா நீ? ஏம்மா நானே இப்பெல்லாம் வேலைக்கு போயிட்டு வாரேன், நீ என்ன போய் ஒட்டடடி அது பண்ணு இது பண்ணுன்னு வேலை வாங்குறியம்மா, உனக்கே இது நியாயமா தெரியுதா? சரியில, அதை நான் இல்லைன்னு சொல்லல, அதனாலதான் உன்னைய சத்தம் போடாம சரின்னு அப்புறம் ஒட்டடை நானே அடிச்சேன். இப்போ நான் மாப்பு போடணும், புள்ள வீடெல்லாம் துடைக்கணும். நீ எந்திரிச்சு சோஃபா இல்லைனாலும் படு. கொஞ்சம் பொறுமா, நான் தான் கொடி ஏறிட்டு இருக்குல்ல, பார்த்துட்டு வரேன். அங்க பாரு, லைவ்ல போயிட்டு இருக்கு குலசையில கொடி ஏறுறது. அட ஆமா, டிவில பொடியானோ? ஆமா, எனக்கு இப்பதான் ஞாபகம் வந்து வச்சு பார்த்தேன், கொடி ஏறிடுச்சா என்னன்னு பாப்போன்னு பார்த்தா கொடி ஏறிடுச்சு. பரவாயில்லையே, வீட்ல இருந்தே பாத்துக்கிடலாம் போல இருக்க. கோயிலுக்கு போனா கூட இவ்வளவு பக்கத்துல பார்க்க முடியாது. ஆமாமா, காலையில இருந்தே ஓடுது போல இருக்கு. அப்படியா? அப்ப லட்சுமி அக்காவையும் பார்க்க சொல்லலாமா ஒரு எட்டு? நீ சந்தியா சோனியாக்கு எவளுக்காவது ஒருத்திக்கு போன பண்ணு, போன பண்ணி சொல்ல, எம்மைய போன டிவியை போட்டு பார்க்க சொல்லு. ஏம்மா, என் நம்பர் தான் வாங்கிட்டே இருக்கும்ல, நீயே போன் பண்ணி சொல்லலாம். இல்ல ஏன் போன எங்க கிடக்க என்னம்மா, நான் என்ன சும்மையா இருக்கேன்? நீ போன பண்ணி முத சொல்லு, அவிய பார்க்கட்டும். அடாடாடாடாடா, இருமா சொல்லியே. போன பண்ணி முத சொல்லு. கோயிலுக்கு போனா கூட இப்படி பக்கத்துல நின்று கொடியேறதெல்லாம் பார்க்க முடியாது. இங்கேயே டிவியில போடியான்னா அதை ஒரு எட்டு பார்த்துட்டா நல்லது தானே. எப்பப்பா கோயில்ல இப்பவே கால் வைக்க முடியாத அளவுக்கு கூட்டமெல்லாம் இருக்கு போல இருக்கு. அவ்வளோ தூரம் கும்பத்தெல்லாம் கொண்டுகிட்டு போறாவல, கலச தண்ணியா இருக்குமோ? ஆமா ஆமா, அவிய அவிய ஊர்ல காப்பு கட்டுவாவல்ல, அதுக்கு காளி பிறக்கி தண்ணி கிண்ணிலாம் எடுத்துட்டு போவாவல்ல, அதுவா இருக்கும். ஆ சந்தியா, கொஞ்சம் புளியை எடுத்து வச்சு சேர்த்து வச்சு தேயுமா, அப்பதான் கொஞ்சம் நல்லா போவும் அவளுக்கு. ஆ சரிம்மா. கொஞ்சம் புளி செங்கமண்ணு இந்த மாதிரி வச்சு நல்லா தேய் என்ன, நான் அம்மா கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன். ஆ சரிம்மா. அப்ப எம்மா கொம்மி, உனக்கு என்னலா? இப்ப நான் வீடு ஹாலெல்லாம் தொடச்சிட்டேன், அப்புறம் இந்த வீட்டை யாரு துடைப்பா? இதெல்லாம் நான் துடைக்க மாட்டேன், சந்தியாவை துடைக்க சொல்லிடு. நான் அந்த பக்கம் எல்லா ரூமையும் தொடச்சிட்டேன். பாட்டி வீடு இந்த இடத்த மட்டும் அவளை செய்ய சொல்லு, இங்கெல்லாம் நான் எதுவும் செய்ய மாட்டேன். நம்ம எவ்வளவு தொடச்சாலும் இங்க தொடச்ச மாதிரியே இருக்காது, க்ளீன் பண்ண மாதிரியே இருக்காது. அதனால நானும் செய்ய மாட்டேன்ப்பா. இங்க பாரு, என் வயித்தெரிச்சல கலப்பாதான் சொல்லிட்டேன், ஒழுங்கா வீட்டை தொடச்சு வை. அவ விளக்கு தேய்ச்சிக்கிட்டு இருக்காளா, காலையில இருந்து அவ அடுப்பங்கரையெல்லாம் அவ தான் க்ளீன் பண்ணிருக்கா. எல்லா அடுப்பு கிடுப்பு எல்லாம் தொடச்சி பாத்திரம் கித்திரம் எல்லாம் கழுவி அடுப்பங்கரையை ஃபுல்லா சுத்தம் பண்ணது அவ தான். ஆ நானும் தான் பெட்ரூமு ஹாலு எல்லா இடமும் நான் தான் தொடச்சிருக்கேன். அதெல்லாம் யார் கணக்கு? இங்க பாரு, அடி வாங்கிட்டு போயிடாத சொல்லிட்டேன். ஒழுங்கா அந்த வீட்டையும் தொடச்சி எடு. அவ வழக்க தேய்ச்சி முடிச்சிட்டு அதுக்கப்புறமா அவ இந்த இடத்த கழுவி விட்டுக்கிடுவா.
சும்மா என்னைய கோவப்படுத்திக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன். இந்த கோயிலுக்கு பத்திராளி அக்கா கூப்பிட்டுருக்காவ, கொலு பொம்மைலாம் அடுக்கணும், அரேஞ்ச் பண்ணணும், வந்துருங்கக்கா காலையில குளிச்சுட்டுன்னு. நான் அங்க போறேன், நீங்களும் கொஞ்சம் செய்யுங்க. எம்மா போப்ப கொம்மி, நானும் செய்ய மாட்டேன், எனக்கு கை காலெல்லாம் வலிக்குது.
எம்மா நீ கோயிலுக்கு போனா போம்மா, நானே வீடெல்லாம் தொடச்சிக்கிடுறேன். அவ தொடக்கலன்னா கிடக்கட்டும், விளக்க தேய்ச்சிட்டு நானே தொடச்சிக்கிடுறேம்மா.
பாருலா, அந்த பிள்ளைய பார்த்து கத்துக்க. ஆமா, அவளை பார்த்து கத்துப்பாவ. எனக்கு வேற வேலை இல்லை பாரு. போம்மா, யாரோ ஃபோன் பண்றா வயிறு. ஹலோ, யாரெல்லாம் அது? எவ சோனி, டிவி நியூஸ்ல குலசையில கொடி ஏத்துறது லைவ் போகுது. பெரியம்மாவை பார்க்க சொல்லுன்னா பார்க்க சொல்லுவீங்க. எங்க அம்மா ஃபோன் பண்ணி சொல்ல சொன்னாவ, அதான் சொல்ல ஃபோன் பண்ணேன். நியூஸ் 18 தமிழ்நாடுன்னு இருக்கல, அந்த சேனல்ல வருது. ஆமா, லட்சுமி அக்காவை பார்க்க சொன்னேன்னு சொல்லு. அப்படியா, சொல்றேன் சொல்றேன். யாரெல்லாம் அது? எவ சதீஷ் தான் ஃபோன் பண்றான். நியூஸ்ல குலசையில கொடி ஏறுறது ஓடுதான், என்ன பார்க்கணும்னா பாப்பியா? அப்படியா? அதை எங்க இப்ப பார்க்க? நான் அங்க கோயிலுக்குள்ள போனோம், இப்ப பத்திராளி அக்கா வந்துருவாவளே. ஆ சரில சதீஷ், சொல்லிட்டேன். சரி நான் போன வைக்கேன். ஆ சரி. ஆ சொல்லிட்டேம்மா, உன் ஃப்ரெண்ட பார்க்க சொல்லி பாத்துருவாவ. சரில, நீ எந்திரி, எனக்கு வேலை கிடக்கு. வேற நான் இதே பார்த்துக்கிட்டு இருந்தேன்னா என் வேலை ஓடாது. எந்திரி எந்திரி, சீக்கிரம் சட்டு புட்டுன்னு வேலையை முடிக்கட்டும். குளிச்சுட்டு கோயிலுக்கு வேற போகணும். சோ கடவுளே. சரி இரு, நான் எந்திரிக்கேன். இல்ல சதீஷ், கொஞ்சம் பாத்ரூம்ப கழுவுறியால? பூ மாதிரி இந்த துணி துவைச்சிட்டு அடக்கா பின்னாடி வீட்டு பின்னாடி. நீ கொஞ்சம் அந்த பாத்ரூம்ப கொஞ்சம் கழுவல. எம்மா, என்ன பார்த்து என்ன வார்த்தமா சொல்லிட்ட நீ? அத ஒரு ஆம்பளை பையனை பார்த்து பாத்ரூம் கழுவுன்னு சொல்லிட்டியம்மா நீ. உனக்கு இது நியாயமா வருதாத? ஏழை கோவப்படியா? ஆளுக்கு ஒரு வேலையா செய்யலாம்னு தான் செஞ்சா சீக்கிரம் வேலை முடியும்ல. கொஞ்சம் பாத்ரூம் கழுவியா போயா, நல்ல பிள்ளை இல்ல. பாத்ரூம் கழுவிட்டு குளிச்சுட்டு வந்துரு. போவ கும்மி, எனக்கு வேற வேலை இல்ல. என்ன போய் பாத்ரூம் கழுவ சொல்ற? போய் பூ மாதிரியே கழுவ சொல்லு. தெரியல தெரியல, கோவப்படாத, நானே கழுவிக்கிட்டியே. என்ன நலனுக்கா தெரியாம ஒரு வார்த்தை சொல்லிட்டேன். உனக்கு உன் மாமியார் இந்த வீட்டுல இல்லைன்னா உனக்கு குளிர் விட்டு போச்சு. அந்த பொம்பளை கிளவி கிடந்துச்சுன்னா நீ கொஞ்சம் வாயை முடிக்கிட்டு கிடப்பா, இல்லைன்னா நீ இப்படிதான் பண்ணுவ. ஏலே சும்மா இரு, வயித்தெரிச்சல கிளப்பாத. அந்த பொம்பளைய நீ ஞாபகப்படுத்திக்கிட்டு வாய்க்குள்ள மாப்ப விட்டு சுத்தி போடுவேன் பாத்துக்க. நானே அது எப்ப இங்க வாரேன்னு சொல்லுதோன்னு இருக்கேன். போன பண்ணி உன் மருமகனே தேடிட்டு அடக்கா ஒழுங்கா வாசிக்கிறேன்னு சொல்லிடுவேன் பாத்துக்க. வேற வந்து நிக்கும். ஐயா வேண்டாம்ல, சும்மா இரு, எதுவும் பண்ணிட்டு அடக்காத. அது அந்த பையன் இருக்கட்டும்.
எம்மா அப்புறம் நான் வேணா ஃபோனில் எடுத்து தாரேன் கொடியேற்றத்தை பார்க்கணுன்னா. நீ இப்போ கோயிலுக்கு போகணுன்னால வேணா நீ போயிட்டு வா.
அப்புறமும் பார்க்கலாமா அத?
எப்போனாலும் பார்க்கலாமா, நீ கோயிலுக்கு போயிட்டு வா.
ஆ சரி சரி. வீடு கிட்டலாம் தொடச்சி விளக்கு கிழக்கெல்லாம் தேய்ச்சிட்டியன்னா சோத்த அடுப்புல போடுங்க, நான் வந்து கறியாக்குறேன் என்ன?
ஆ சரிம்மா.
ஏப்ப சந்தியா, என்ன நீ?
என்னவ?
வர வர நீ என்கிட்ட சண்டைக்கு வர மாட்டேங்க, கோவப்பட மாட்டேங்க, உன் பாட்டுக்கு அமைதியா இருக்க. என்னதான் பிரச்சனை உனக்கு? எதுனாலும் சொல்லு தங்கச்சி, நான் உன்னைக்கு தீர்த்து வைக்கேன்.
நீ ஒன்றும் பண்ணாண்டா, என் பிரச்சனையை நானே பார்த்துக்கிறேன், போ போய் உன் வேலையை பாரு.
என்னப்ப சந்தியா இப்படி சொல்லிட்ட? உன்கிட்ட சண்டை போடலன்னா எனக்கு அன்னைக்கு நாளே வழங்காது தெரியுமா? நீலாம் இப்ப வர வர என்கிட்ட சண்டைக்கே வர மாட்டேங்க, அதனால எனக்கு இன்னும் கஷ்டமா இருக்கு.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைப்ப, போ, நான் என்ன வேலையை பார்க்க விடு.
அதான் எனக்கு ஆச்சரியமா இருக்கு. எப்பயும் நீ செய்ய மாட்டேன் நான் செய்ய மாட்டேன்னு மாறி மாறி சண்டை தானே போடுவோம். இப்போ என்ன உன் பாட்டுக்கு எல்லா வேலையும் இழுத்து போட்டு கடந்து செய்யா? உனக்கு என்னதான் பிரச்சனை வேணா சொல்லு, சஞ்சய் அண்ணன்ட்ட சொல்லி நான் உனக்கு அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கேன்.
நீ ஒன்றும் பண்ணாண்டா, சஞ்சய்ட்டெல்லாம் எதுவும் சொல்லிக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன்.
உனக்கு சரண் தானே பிரச்சனை, அவன் பேச மாட்டேங்கானு, ஏன் பேச மாட்டேங்க என்னன்னு அவர்கிட்ட கேட்டனா சொல்லிடுவார்ல. சஞ்சய் அண்ணன் எனக்கு நேற்று ஃபோன் பண்ணாவ தெரியுமா? ஃபோன் பண்ணி தூத்துக்குடி வரைக்கும் போயிருக்கேன், உனக்கு அங்கே ஏதாவது வேணுமான்னு சொல்லி கேட்டாரு. ஒன்றும் வேண்டான்னே, ஒரு முறை உப்பாவது வாங்கி தரேன் வாங்கிக்கே, வாங்கிறது வாரம்ல அப்படின்னாரு. ஒன்றும் தேவையில்ல போவாங்கன்னு சொல்லிட்டு வேற நான் ஃபோனை வச்சுட்டேன்.
சரி போ, நான் விளக்கு தேய்க்க போகிறேன்.
சரி தேயி, பேசிக்கிட்டே தேயி.
நான் இப்போ பேசுகிற மாதிரி இல்லைப்ப, போவ தூரங்க.
சி ரொம்ப பண்ணாத என்ன, நம்ம ரெண்டு பேர் தானே இந்த வீட்டில் இருக்கோம். வேற நான் யார்கிட்ட சொல்லுவேன்? உன்கிட்ட தானே சொல்ல முடியும். நீ தான் எதுவும் என்கிட்ட சொல்ல மாட்டேங்க.
சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லைப்பா, தூரம் போ.
சீ போ, இனிமே உன்கிட்ட ஒண்ணுமே சொல்ல மாட்டேன் பேரு.
சொல்லாத போ, உன்னை யார் என்கிட்ட சொல்ல சொன்னா?
அங்க பத்ராளி அக்கா உங்களை எப்ப வர சொன்னா நீங்க எப்ப வாரிய? வீட்டுல கொஞ்சம் வேலை அதிகமா நடந்து பத்துக்கு அதை முடிச்சிட்டு வர்றதுக்கு நேரம் ஆகி போச்சு. நீ எல்லாம் வேலையை முடிச்சிட்டியோ? எங்க நான் ஒத்தையில அவ்வளவு வேலையும் முடிக்கிறது? எல்லாரையும் வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாச்சு, ஒருத்தரும் வர காணோம். வேற நான் ஒத்தையில எங்க செய்ய? நான் கொஞ்சம் கொஞ்சமா இப்பதான் ஒவ்வொரு பொம்மையா எடுத்து தொடச்சி எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்லாம் எடுத்து அடுக்கி வச்சதை பார்த்தது எல்லாம் வேலையும் முடிஞ்சிருச்சு போலயே நம்ம வரதுக்குள்ள நினைச்சேன். என்ன அடுக்கலையாப்பா? இல்லக்கா, இப்பதான் பூசாரி என்ன எல்லாத்தையும் வெளியே எடுத்து தந்தாவே, அட்டைப்பட்டியில இருந்து எடுத்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு ஒவ்வொன்றா தொடச்சு தொடச்சு வச்சுக்கிட்டு இருக்கேன். யாரும் வர காணோம். ஆமா, அவ்வளோ வீடு வாசல்னு அவ்வளோத்தையும் தொடச்சிட்டு அடப்பாவளா இருக்கும். தொடச்சிட்டு குளிச்சுட்டு கோயிலுக்கு வரலான்னு பார்த்துருப்பாவே. எனக்கே அதான் நேரம் ஆகி போச்சு. பிள்ளைகள ரெண்டையும் தான் செய்யுங்கன்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு ஓடி இருந்தேன். ஆமா, சரசக்கெல்லாம் வரலையா? உமா பெரிய பொண்ணு ஒருத்தரையும் காணோம். நான் லட்சுமியும் சரசையும் போன பண்ணி வர சொன்னேன். லட்சுமி நான் கரெக்டாக வரையும் வந்தா அந்தாலும் அவ கூட பேசிக்கிட்டு நேராக கோயிலுக்கு வந்துட்டேன். சரசை இன்னும் காணுமே, அவளுக்கு போன் அடிச்சு பார்க்கட்டுமா? இருங்கக்கா, நான் அடிச்சு பார்க்கேன். அவளும் ஏதாவது வேலை தான் செஞ்சுட்டு அடப்பாளா இருக்கும். அவ்வளோ வந்தவன்னா வேற டக்கு டக்குன்னு வேலையும் முடிச்சிடலாம்ல. சரசக்கா எந்த வேலை கிடந்தாலும் அப்படியே போட்டுட்டு குளிச்சுட்டு மட்டும் ஓடிற சொல்லு. அந்த போனு போகுது, இருங்கக்கா. என்னடா வியாசம் போடல நீங்க, இப்ப என்ன வியாசம் போட போறீங்க? என்னடா நினைச்சு நினைச்சு பேசிட்டு இருக்கீங்களா? உங்கள் பேச்ச கேட்டு நான் வேற இந்த வருஷம் வேஷம் போடலன்னு சொல்லிட்டேன்ல எங்க வீட்ல. என்னல நீ நினைச்சு நினைச்சு பேசிக்கிட்டு இருக்கியோ? எம்மா எம்மா ஒண்ணும் இல்லம்மா, நான் அங்க போன்ல பேசிக்கிட்டு இருக்கேன், நீ உன் வேலையை பாரு. எம்மா இந்தா உனக்கு போன் அடிக்குது. யாரு பூமாரி அது? லட்சுமி பெரியம்மா தான். கொண்டா என்னன்னு கேப்போம். எதுக்கு போன் அடிச்சிருக்காவன்னு தெரியலையே. இல்ல ஒண்ணும் கேட்க மாட்டேங்குது, பெட்ரூமுக்கு வந்து பேசுறேன். ஆ சொல்லுங்க லட்சுமி அக்கா, கோயில்ல தான் இருக்கீங்களா? ஆ ஆமா, நான் இங்க கொஞ்சம் வீடு கிடலாம் தொடச்சிட்டு நடந்துட்டேன். ஆ சரி, அப்ப நான் வாரேன், சீக்கிரம் குளிச்சுட்டு வாரேன் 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 வாரேன். ஆ சரி சரசு, அப்ப நான் போனா வைக்கேன். ஆ சரிக்கா. எம்மா பூமாரி, துணியெல்லாம் துவைச்சிட்டியோ? ஆமாம்மா, துவைச்சு காய போட்டுட்டேன், அதான் உன் போன் அடிக்குன்னு எடுத்துட்டு வந்தேன். அப்படியா? அப்ப வீடையும் கொஞ்சம் தொடச்சிடுறியாம்மா? கிச்சனெல்லாம் அம்மா க்ளீன் பண்ணிட்டேன். கிச்சன்ல மட்டும் கொஞ்சம் தொடக்க மட்டும் செஞ்சிரு, கீழே மட்டும். மேலே எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சு. நீ கீழே கொஞ்சம் தொடச்சிட்டு குளிச்சிருவியாம்மா? அம்மா குளிச்சுட்டு கோயிலுக்கு போறேன். ஆ சரிம்மா. அங்க கொழு பொம்மை அடுக்கியாவலாம். நீ வரதா இருந்தா சீக்கிரம் வீட்டு வேலையை முடிச்சிட்டு குளிச்சுட்டு வா என்ன? ஆ சரிம்மா.
என்ன பெரிய பொண்ணு நினைச்சுக்கிட்டு இருக்க நீ? இப்ப வந்து சொல்லிக்கிட்டு இருக்க.
இல்லைங்க, இன்னைக்கு உங்களுக்கு லீவுன்னு நினச்சிட்டேன், அதான் அப்படி கேட்டேன்.
விளாடாத பெரிய பொண்ணு, ஒயாம உனக்கு லீவு தந்துகிட்டு இருப்பாவுல கம்பெனில. நான் கம்பெனிக்கு போறேன்னா வேற எங்கேயும் போறேனா?
சரி சரி, கோவப்படாதீங்கங்க. நான் மட்டும் அப்போ பிள்ளைய கூப்பிட்டு போயிட்டு நானும் உமாலாம் போயிட்டு காப்பு கட்டிட்டு வந்துடுறோம்.
போங்க, என்ன நீயும் போய் காப்பு கட்டிட்டு வாங்க, நான்லாம் வரமாட்டேன். நீ நேத்தே சொல்லியிருக்கானா?
என்னய்யா எதுக்கு கத்திட்டு அடக்கா இவகிட்ட?
ஐயையோ, இது வேற வந்துருச்சா? இது வேற குட்டையை கிளப்பி விடுமே.
குறுக்க வேற நேத்து வீடு தொடக்கேன்னு உடச்சி வச்சுட்டா. என்ன நல்லா இருக்காமா இவா, நிம்மதியா ஒருத்தரையும் வீட்டில் இருக்க விடாண்டா போல இருக்கு. இப்போ என்னடா என் பையனை பாடா படுத்தியா?
பாருமா, நேத்தெல்லாம் நான் வீட்டுல தானே கிடந்தேன். அப்பம் பிள்ளைக்கு காப்பு கட்டணும்னு சொல்லல. சரி, அவன் எப்ப கட்டணும்னு சொல்லியாலும் அப்ப கட்டுவோன்னு இருந்தா இப்ப கோயிலுக்கு கூட்டிட்டு போங்க காப்பு கட்ட போனாங்க.
இல்லை தே, நேற்று கொஞ்சம் வீட்டில் வேலை கிடந்து பற்றியிலா, அதனால தான் கூப்பிடலை. இப்போ தான் ஞாபகம் வந்துச்சு. சரி இன்னைக்கு காப்பு கட்டிட்டு வந்துருவோமான்னு தோணுச்சு. கொடியும் ஏறிடுச்சுலா நம்ம, அதனால் போகலான்னு பார்த்தேன்.
எல்லாம் இவன் நினைச்ச நேரத்துக்கு தான் பண்ணுவா. ஒரு நேரங்காலம் ஒன்றும் கிடையாது. ஆபீஸ் போற நேரத்துல தான் அவனை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பியா கோயிலுக்கு போனோன்னு. ஏன் இதை முன்னாடி நேத்த வீட்டில் அடக்கும் போது சொல்லியிருந்தாங்க கூட்டு போயிருப்பாம்ல.
இல்லை தே, கொஞ்சம் அசால்ட்டாக இருந்துட்டேன். சரி அப்புறம் பார்த்துக்கிடலான்னு. சரி இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நாளைக்கு நாளான்னைக்கு எப்போனாலும் கட்டிக்கிடலாம். 10 நாள் இருக்குல்ல, அதில் ஒரு நாள் கட்டிட்டு 3 நாள் இல்லை ஒரு நாள் தருமத்தை எடுத்துக்கிடலாம்.
ஐயா அவ அப்படிதான் என்னத்தையாவது ஒன்று சொல்லிட்டு அடப்பா. அவ சொல்லியெல்லாம் காதுல வாங்காத, நீ கோயிலுக்கு ஆபீஸுக்கு போயிட்டு வா, கோயிலுக்கு அப்புறமா போய்க்கிடலாம்.
எங்க அப்போ நான் வேணா கார் எடுத்துட்டு பிள்ளையும் கூட்டு போயிட்டு உமாலாம் பிள்ளைக்கு காப்பு கட்டணும்னா அவ கூட போயிட்டு வரட்டுமா?
தனியா இந்த நேரத்துல கோயிலுக்கு நீங்க பொம்பளை அழுவ போய் என்ன பண்ண போறீங்க? அங்க கூட்டமா இருக்கும், கால் வைக்கலாம் இடம் இருக்காது.
இங்க இன்னைக்கு மொதல் நாள் தாங்க, இன்னைக்கெல்லாம் ஒன்றும் கூட்டம் இருக்காது. கடைக்காரங்க பக்கம் போனோன்னா கடை பக்கம் முங்கிட்டு அங்கே வச்சுருப்பாங்களா ஊசி பாசி விற்கவங்க, அவங்கக்கிட்ட 4 ஊசி பாசியை வாங்கி பிள்ளைக்கு மாலையை போட்டு விட்டு அங்கே பூசாரிக்கிட்ட கொண்டு போய் காப்பு கட்டிட்டு வந்தேன்னா முடிஞ்சு போச்சு.
என்னமோ பண்ணு போ.
நானும் கோயிலுக்கு போலான்னா இவ இப்படி இடுப்பு உடச்சி வச்சிருக்காள, என்னால உட்காரவும் முடிய மாட்டேங்குது, நிற்கவும் விட முடிய மாட்டேங்குது. எவ்வளவு படிக்கட்டுல தண்ணியை ஊற்றி கழுவுவாளா இந்த மொசைக்கு தரையில?
இல்லை தே, கொஞ்சம் அழுக்கு அதிகமாக இருந்துச்சா மாப்பை போட்டு தேய் தேய்ன்னு தேய்ச்சி பார்த்தேன். அது போகலன்னா தான் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி விட்டுட்டேன். நீங்கள் அப்போ பார்த்தா அல்லவா இறங்குவியேன்னு நான் என்னத்தை கண்டேன்.
பியாதி அடிப்பா. மாடி படிக்கட்டை எவ்வளவு தண்ணி ஊற்றி கழுவுவாளா? வீடு துடைக்கிறது தான் வச்சிருக்கான அவன் தான் என்னென்னமோ வாங்கி போட்டு வச்சிருக்கானே, ஏதோ கிளீனர் கிளீனர் வாக்கும் கிளீனர்னு அதெல்லாம் வச்சு உனக்கு துடைக்கிறதுக்கு எடுக்காண்டங்க பியாதி. நேற்று நான் வீடு துடைக்க சொல்லிட்டேனேன்னு சொல்லி நீ துடைச்சதுனால தான் வீட்டை இப்படி ஆக்கி வச்சுட்டேன்.
சரித்தே சரித்தே, இதெல்லாம் சகஜம், வலிக்கு உளியதெல்லாம். சரி சரி, போய் ரெஸ்ட் எடுங்க. ஏங்க நீங்கள் ஆஃபீஸுக்கு அப்போ போயிட்டு வாங்க, நான் பார்த்துக்கிடியே.
அப்பா ஆபீஸ்ல இருந்து வரும்போது ஐஸ்கிரீம் வாங்கிட்டு வாப்பா.
மனசுக்கு இருக்க நிலைமை தெரியாம இது வேற சுவாதிக்குது.
ஆமாங்க, எனக்கு ஒன்று.
நான் போயிட்டு வரேம்மா.
ஆ பார்த்து போயிட்டு வாயா, வண்டியெல்லாம் கவனமா ஓட்டு.
ஆ சரிம்மா.
அப்பா ஐஸ்கிரீம்.
எங்கே போனுக்குன்னு எல்லாம் எடுத்தியலா?
ஆ எல்லாம் எடுத்தாச்சு எடுத்தாச்சு.
ஏ அப்பா இடி உழுவா, நடக்க இயலாம ஆக்கிட்டாளே.
சரி சிம்ரன், போ போய் பல்ல விளக்கு, பல்ல விளக்கிட்டு குளி, அம்மா கோயிலுக்கு கூப்பிட்டு போகிறேன்னா.
ஆ சரிம்மா. அச்சே என்ன நீ புதுசா கட்டின பாலம் மேம்பாலம் கணங்கா இப்படி வளைஞ்சு நிக்க?
நக்கழுதாளா உனக்கும் அம்மைக்கும்.
சிம்ரன் போ போ, சீக்கிரம் போய் பல்ல விளக்கிட்டு குளி, ஓடு ஓடு.
ஆ சரிம்மா.
நண்டு ஜிண்டுக்கெல்லாம் கொடுக்கு முளைச்சி போச்சு, எல்லாம் நம்மளை கிண்டல் பண்ற அளவுக்கு ஆகி போச்சு. எம்மம்மா
என்ன மீனா மாலைலாம் போட்டிருக்க போல இருக்கு? ஆமாக்கா, முத்தாரம்மைக்கு தான் மாலை போட்டிருக்கேன். காப்புலாம் கட்டிட்டு வந்துட்டேன். என்ன விசேஷம்? என்ன வேண்டிக்கிட்டு மாலை போட்டிருக்க? அது ஒண்ணும் இல்லக்கா, ஓடி போன புருஷன் திரும்ப வீட்டுக்கு வருவானா வராண்டானான்னு தெரியல, அதான் சாமிகிட்ட வேண்டிட்டு திரும்ப வரணும்னு வேண்டிட்டு போட்டிருக்கேன் மாலை. அதான் வீடு கிட்டலாம் கொஞ்சம் மஞ்சள் தெளிப்போமேனு தெளிச்சுக்கிட்டு இருக்கேன் வாசலெல்லாம். ஆ சரி சரி, தெளி தெளி. நானும் கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கேன். நீ கோயிலுக்கு வரலையா? ஆமாக்கா, நானும் வரணும். சாந்தி அக்கா வர சொன்னாவே. நான் கொஞ்சம் வீட்டுல வேலை கிடந்தது இன்னும் போகாம இருக்கேன். நீங்க போயிட்டு வாங்கக்கா, நான் வந்து வரேன். சரி அப்ப நான் முன்னாடி போயிட்டு இருக்கேன், நீயும் வா. ஆ சரிக்கா. தாய் முத்தாரம்மா, என் புருஷனை திரும்ப வீட்டுக்கு கூட வந்து சேர்த்துரு நல்லபடியா, எனக்கு அது போதும்.